இன்னைக்கு டிராக்டர்ஸ் டிராக்டர் ஓனர்ஸ் பார்த்தீங்கன்னா என்ன பிராண்ட் டிராக்டர் எடுக்கலாம், அதை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம்ன்றது நம்ம பல வகையில நம்ம சிந்திச்சுட்டு இருக்கிறோம். எடுக்க போற டிராக்டரை முழுமையாக பயன்படுத்தணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்க டிராக்டருக்கு ஏற்ற டயரை சூஸ் பண்ணா மட்டும்தான் அந்த டிராக்டரோட முழுமையா நீங்க பயன்படுத்த முடியும். இன்னைக்கு பார்க்க போற இந்த வீடியோ பதிவில் பார்க்க போற ஒரு டெக்னாலஜி தான் high lug tyre. High lug டயர்ன்றது இன்னைக்கு டயர் இண்டஸ்ட்ரியில வந்திருக்கிற ஒரு புதிய டெக்னாலஜி. இது நார்மல் டயருக்கும் ஹைலக் டயருக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்குது, ரெண்டு டயர் என் பக்கத்துல இருக்கு, இதுல என்ன வித்தியாசம் இருக்கிறது ஒவ்வொன்றா பார்ப்போம். உதாரணத்துக்கு நார்மல் பதினாலு சைஸ் டயர்ல இருபது லக் இருக்கும். இதே வந்து பதினாலு சைஸ் டயர்ல ஹைலக் டயர்ல பாத்தீங்கன்னா பதினெட்டு லக் தான் இருக்கும், ரெண்டு லக் கம்மியா இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்களை லக்கோட உயரம் பாத்தீங்கன்னா இதுல நாற்பத்தி மூணு எம்எம் இருக்கும், இதுல வந்து ஐம்பத்தி ஏழு எம்எம் உயரம் இருக்கும். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா உங்களுக்கு விலைன்னு பார்க்கும்போதும் கிட்டத்தட்ட ஒரு இருபது சதவீத விலை தான் ஜாஸ்தி இருக்கும். ஆனா லைஃப்னு பார்க்கும்போது முப்பதுல இருந்து நாற்பது சதவீதம் லைஃப் ஜாஸ்தியா இருக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க வந்து சேத்து உழவுக்கு பயன்படுத்தும் போது கேஜ்வில இல்லாம இந்த ஹைலக் டயரை பயன்படுத்தி டேரக்டா ரொட்டவேட்டர் வச்சு பயன்படுத்தும் போது குறுகிய நேரத்துல ஈஸியா யூனிஃபார்ம் டெப்த்ல நீங்க வந்து உழவை செஞ்சு நாத்து நடும்போது அதோட ஈல்டு அதிகமா இருக்கும். உங்களுக்கும் ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும், உங்களை சுற்றி இருக்கிற விவசாயிகளுக்கு ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும். நீங்களும் இந்த ஹைலக் டயரை வாங்கி பயன்படுத்தி உங்களை சுற்றி இருக்கிற விவசாயிகளுக்கும் உங்க டிராக்டருக்கும் நல்ல பர்ஃபார்மன்ஸ் எடுக்க விருப்பப்பட்டீங்கனால் கீழே கூப்பிட்ட நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க, அல்லது எங்களை கிளைகளை கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.